அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். ஒரு ஞான குருவை எப்படி தெரிந்து கொள்வது? அப்புறம் ரமண மகரிஷி சொல்கிறாரு, யார் ஒருவர் ஒருவரின் மனதை அமைதியடை செய்து வீட்டில் இருந்தபடியே இறைவனை வணங்க கற்றுத்தருகிறாரோ அவரே ஞான குருங்கிறாரு. அதாவது யார் ஒருவர் ஒருவரின் மனதை அமைதியடை செய்து வீட்டில் இருந்தபடியே இறைவனை வணங்க கற்றுத்தருகிறாரோ அவரே ஞான குரு என்று ரமண மகரிஷியே சொல்லியிருக்காரு. நம்மளோட ஆதிநாத வாசி வித்தையில் மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதியிட கற்றுத்தரப்படுகிறது. மனம் அமைதியடைந்து விட்டால் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது. 24 மணி நேரமும் மூக்கிலிருந்து வெளியே சுவாசம் வராமல் தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி இருந்ததோ அதே நிலையில் ஓட கற்றுத் தருவதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். சகல சௌபாக்கியம் பெறுக.